ிய வேலை முடிஞ்சு வந்தாச்சு சீக்கிரமாக வீடு போய் சேரணும் ஏப்பா காத்தமுத்து நல்லா இருக்கியா ஐயா அறிவு இருக்கா உனக்கு நல்லா இல்லாமல் யாராவது வெளியில் வருவாங்களா இல்லை என்ன மாதிரி வேலைக்கு போயிட்டு வருவாங்களா நான் நல்லா இருக்கேன் போதுமா சும்மா உக்காந்துக்கிட்டு போகிறவங்க வர்றவங்கள நல்லா இருக்கியான்னு கேட்குறதே ஒரு பொழப்பாக போச்சியா ஆ நம்மளாலும் வந்துக்கிட்டு இருக்கான ஐயா இவங்ககிட்ட பேசினாலும் குத்தும் பேசாமல் போனாலும் குத்தும் சரி நல்லா சரிச்சிட்டு அப்படி புத்தனாப்ல நழுவி போயிடுவோம் அப்பா நல்லா இருக்கியா ஏ அசிங்கமாக இருக்கேண்ணா நாம் எது கேட்டாலும் அதுக்கு ஆப்போசிட்டாகவே பேசுகிறானையா எப்பா பார்த்து பல வாரம் ஆச்சு அதனால தான் நல்லா இருக்கியான்னு கேட்டேன் பார்த்துருந்தா என்ன பண்ணியிருப்பேன் ஆஹா ஆரம்பிச்சிட்டான் ஐயா எப்போ பார்த்துருந்தா நாலு வாரத்தை பேசியிருப்பேன் அவ்வளோதான் நீ சொன்ன மாதிரி நாலு வார்த்தை பேசிட்டு போயிருக்க வேண்டியது தானே எதுக்காக நல்லா இருக்கியான்னு கேட்ட நான் என்ன இருந்தால் வந்திருக்கேன் நல்லா இருக்கியான்னு கேட்குற என்ன அர்த்தத்தில் நீ அப்படி கேட்ட சரிப்பா கேட்கலை போதுமா அது எப்படி கேட்டுட்டு கேட்கலன்னு சொல்லுவ இனிமே கேட்க மாட்டேன்னு சொன்னேன் அப்போது இனிமேலும் கேட்கணுன்னு நினச்சிருக்க அப்படித்தானே அம்மா சத்தியம்மா அப்படியெல்லாம் இல்லைப்பா கேட்டது தப்பு தான் ஐயா அப்போது தப்புன்னு தெரிஞ்சே நீ கேட்டிருக்க அப்படி தானே தப்புன்னு தெரிஞ்சு யாராவது கேட்பாங்களா இப்போது நீ தானே ஒத்துக்கிட்ட தப்புன்னு ஏப்பா ரொம்ப கோபத்தில் இருக்க போல இருக்கு நான் கோபத்தில் இருக்கேன்னு உன்கிட்ட சொன்னேன்னா இல்லைப்பா ரொம்ப கடுக்கடுன்னு பேசிட்டியே அதனால் கேட்டேன் கோபத்தில் இருக்க என்கிட்ட வந்து நல்லா இருக்கியான்னு நீ எப்படி கேட்டிருப்ப ஆஹா நம்ம வாயும் சும்மா இருக்க மாட்டேன் நேர வாய் எதையாவது கேட்டு தொலைச்சு மாட்டிக்கிது சரிப்பா நீ கோபத்தில் இல்லை நல்லா தான் இருக்க போதுமா அப்போது நான் நல்லா இருக்கிறது தெரிஞ்சே வந்து எங்கிட்ட நல்லா இருக்கியான்னு கேட்டிருக்க அப்படி தானே மறுபடியும் முதலிருந்து வந்துட்டானே ஐயா எப்பா ஏதோ வாய் தவறி கேட்டுட்டேன் விடயம்பா அது எப்படி வாய் தவறும் ஷபா இப்போவே கண்ணை கட்டுதே தெரியாமல் தவறிடுச்சுப்பா அம்மா ஏப்பா அரைஞ்ச கை தவறிடுச்சு ஆஹா சும்மா நின்றுவன்ட்ட வந்து நல்லா இருக்கியான்னு கேட்டு வாங்கி கட்டிக்கிட்டு மையா ம் அடுத்து இங்கே நின்று கால் தவறுனாலும் தவறும் நான் கிளம்புறேன் ஆமாம் நான் ஒன்று என்கிட்ட கூப்பிட்டேனா இல்லைப்பா நானாக தான் வந்தேன் நீயே வந்தா நீயே போயிடுவியா நான் இப்போ உன்னை கிளம்ப சொன்னா இல்லைப்பா நானாக கிளம்புறேன் அப்போது எங்களெல்லாம் ஒருத்தவங்க பிடிச்சி தள்ளி விட்டு தான் கிளம்ப வைப்பாங்களா ஏப்பா நல்லா இருக்கியான்னு கேட்டதுக்கு ஏதாவது தண்டனை கொடுத்துருப்பா இப்படி இடக்கு மடக்கா குண்டக்கு மண்டக்கா கேட்டு கேட்டு என்னை கொல்லாதப்பா உன்னை கொண்டுட்டு என்னை ஜெயிலுக்கு போக சொல்கிறியா இதுக்கு தான் வந்ததுமே நல்லா இருக்கியான்னு கேட்டியா நல்லா இருக்கிற என்ன உள்ளத்தரில பார்க்குறியா ஏப்பா வலிக்குது வலிச்சா அழுதுடுவேன் வலிச்சா ஆளைத்தான் செய்வாங்க என்னமோ புதுசாக சொல்கிற ஏப்பா நல்லா இருக்கியான்னு கேட்டது ஒரு குத்தமாயா எனக்கு அது குத்தந்தான் இப்போ தான் கடன் பிரச்சனையில் நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு சாப்பிடக்கூட மனசு இல்லாமல் நொந்து போய் நின்றுக்கிட்டு இருக்கேன் இந்த நேரத்தில் நீ வந்து நல்லா இருக்கேன்னு கேட்குற ஆஹா நல்லா இருந்த நாம, நல்லா இல்லாத இவங்கிட்ட வந்து சிக்கி இப்போ நாமளும் நல்லா இல்லாமல் ஆகிட்டோம் ஐயா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் வழக்கம் போல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்